ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Vinay marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் அடிச்சுக்கோங்க. அப்போ தான் ஏற்காடு மற்றும் salem நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக உங்களை வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா salem ஏற்காடுங்க. ஏற்காடு டு கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் நாகலூர் பக்கத்தில் திரிவேணி போட்டிருக்க ப்ராஜெக்ட்டுக்கு ஆப்போசிட்டில் misty valley misty valley லேஅவுட்டில் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு. செவன் ஹில்ஸ் வியூ பாயிண்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இதுதான் அப்ரூவ்டு சைட்டு. ஃப்ளாட் நம்பர் ஐம்பத்தொன்றுக்கு சேல் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு உள்ள மஞ்சள் இஞ்சி நட்டு வச்சுருக்காங்க. அதுவும் சேர்த்தி தான் நமக்குங்க. லேண்டு சைஸ் பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட், பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட், அப்புறம் எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இந்த மாதிரி ஃப்ளாட் வேரியேஷனில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. Nine fifty, thousand, thousand hundred, thousand two hundred இந்த மாதிரி ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஏன் நீங்கள் இந்த வேரியேஷன் ஒரே லேஅவுட்லன்னு கேட்கலாம். அதுக்கு அதுக்கு வியூ பாயிண்ட் தகுந்த மாதிரியும் சில லேண்டெல்லாம் சென்ட்டில் இருக்கும், சில லேண்ட் வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கும். ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற லேண்டு கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அது பழைய அப்ரூவ்டு லேண்டு, அதனால பாருங்க. இதுதான் என்னுடைய வியூ பாயிண்ட். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹில்ஸ் வியூ பாயிண்ட். நம்ம இங்கேருந்து பார்க்கல உங்களுக்கு அந்த வியூ கம்பல்சரி தெரியுங்க. ஏற்காடுலேயே ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் வாட்டர் ஃபெசிலிட்டிஸோட ப்ளஸ் வியூ பாயிண்ட்டு, ரோடு மெயின்டெனன்ஸ்லேருந்து ஒரு மினி கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி கொடுக்குற ஒரே சைட் இது மட்டும்தான். ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விசிட் வேணுனாலும் விசிட் காட்டுறதுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். Thank you, நன்றி, வணக்கம். Welcome to Vinay marketing.